அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 2/7/2025 புதன்கிழமை, ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி திதி இன்றைய தினம். இந்த அஷ்டமியில நம்ம வாராகி அன்னையை வழிபட வேண்டியது மிக மிக முக்கியமானது. அதே போல பைரவரையும் இன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யார் ஒருத்தவங்க வளர்பிறை அஷ்டமியிலையும் தேய்பிறை அஷ்டமியிலையும் அதற்கான வழிபாடுகளை தொடர்ந்து பைரவர் சந்நிதியில செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் குறைய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து வளர வேண்டிய நன்மைகள் எல்லாம் வளர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சரிசமமாக சந்தோஷம், ஐஸ்வர்யம், அமைதி, ஆரோக்கியம் இவை எல்லாமே அவங்க வாழ்க்கையில நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்றைய தினம் அஷ்டமி திதியானது இன்று மாலை நேரத்தில் ஆரம்பித்து நாளை மாலை நேரத்தில் வரைக்கும் அது தொடர்ந்து இருக்குது. ஆக 2 நாட்கள் இந்த அஷ்டமி திதி இருக்குது. ஆனால் இந்த வாராகி அன்னை வழிபாடு இரவு நேரத்தில் அஷ்டமி திதி இருக்கும்பொழுது நாம் செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய தினம் நம்முடைய சேனல்ல சில முக்கியமான பதிவுகள் வரும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்க அந்த பதிவுகள்லாம் பாருங்க. எப்பொழுதும் போல நம்முடைய சேனல் பதிவுகள் மிக மிக எளிமையான வகையில தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய விஷயங்களை தான் நான் தினம்தோறுமே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். சிவபெருமானோட 64 அம்சங்களுள் மிக முக்கியமான அம்சமாக அவதாரமாக கருதக்கூடியவர் தான் இந்த பைரவர். இந்த பைரவரை வழிபாடு செய்வதால ஒருத்தவருக்கு சனியோட கெடுதல் நடக்குது அப்படின்னாலும் அதுல இருந்து அவர் மிக எளிதாக தப்பிக்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் தான். அனைத்து திசைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர், காலங்களுக்கே தலைவராக இருக்கக்கூடியவர் கால பைரவர். அதனால நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையணும்னா தேய்பிறை அஷ்டமியிலையும், நமக்கு அனைத்து வளங்களும் வளரணும்னா வளர்பிறை அஷ்டமியிலையும் அவரை நம்ம வழிபாடு செய்யலாம். அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான வழிபாடு, பைரவரை உங்க மனசுல நினைச்சு, அதே போல வாராகியை மனசுல நினைச்சு இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அது மணி பர்ஸாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், அல்லது கல்லாப்பெட்டியாக கூட இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க ஒரு முக்கியமான பொருளை வைக்க போறீங்க. அந்த பொருள் ஏன் அவ்வளவு முக்கியமானது, வாராகிக்கும் உரியது, அதே போல பைரவருக்கும் அந்த பொருள் வந்து மிக மிக உரித்தான ஒரு பொருள். அந்த பொருளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக அஷ்டமி வழிபாடு அப்படின்னா அது ராகு காலத்தில் மட்டும்தான் செய்யணும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம அந்த திதி இருக்கக்கூடிய நேரத்தில் எப்போ வேணாலும் அதை செய்யலாம். ஸோ நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கும் நீங்கள் செய்யலாம், நாளைக்கு அந்த திதி முடியறதுக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க, திதி எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைய தினம் புதன்கிழமை 2ஆம் தேதி ஆனி திருமஞ்சனம். நடராஜர் கோவில்களில் எல்லாம் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இன்னைக்கு அஷ்டமி திதி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு ஆரம்பிக்குது. நாளை மாலை 4:30 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது வியாழக்கிழமை மாலை 4:30 மணி வரைக்கும் அஷ்டமி திதி தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் இன்னைக்கு இரவு செய்வதும் நல்லது, அல்லது இன்னைக்கு மிஸ் பண்ணவங்க நீங்கள் நாளைக்கு மாலை 4:30 மணிக்குள்ளார நீங்கள் செய்வதும் வந்து நல்ல பலன் கொடுக்குங்க. இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 10 மிளகு தான். இந்த மிளகை பற்றி நான் நிறைய பதிவுகளில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒருத்தவங்களை வெளியில் போகிறாங்க, நேரம் கெட்ட நேரத்தில் ஒருத்தவங்க போகிறாங்க, அதிலும் பெண்கள், அந்த பூப்படைந்த பெண்கள் அந்த ஏஜ் அட்டன் பண்ணி அந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளார அவங்க டியூஷன் போகிறாங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறாங்க, நைட் டைம் சினிமா போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளில் இந்த சென்ஸ் அவங்களுடைய பர்ஸில் நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகை ஒரு மூட்டை மாதிரி கட்டி போட்டு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மிளகு எப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை முறிக்குமோ அதே போலவே வெளியில் இருக்கக்கூடிய கெட்டதை, நம்ம கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகளையும் முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு இருக்குது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் எதிரி வீட்டுக்கு போனால் கூட 5 மிளகை கையில் எடுத்துகிட்டு போங்க, அவங்க சாப்பாட்டில் விஷம் வச்சா கூட இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மிளகை சாப்பிட்டீங்கன்னா எத்தகைய விஷமாக இருந்தாலும் அது முறிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிளகுக்கும் அவ்வளவு நிறைய தன்மைகள் இருக்குது. அதாவது எதிரி தொல்லை நீங்குவதற்கு, பணத்தை ஈர்ப்பதற்கு, கண் திருஷ்டியை நீக்குவதற்கு, அப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் தீர்வதற்கெல்லாம் நம்ம உப்பு மிளகு பரிகாரம்லாம் அந்த காலத்துல இருந்தே செய்வோம். இன்னைக்கு கூட நீங்கள் புகழ்பெற்ற முருகர் கோவில், அம்பாள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த வெளியில வந்து பலிபீடம் இருக்கும், அங்கே வந்து உப்பு மிளகெல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க. நிறைய கடைகளில் உப்பு மிளகு பாக்கெட் பாக்கெட்டாக விற்பாங்க. உப்புக்கு அந்த தன்மை இருக்குதுன்னு தெரியும், மிளகுக்கும் அத்தகைய தன்மை இருக்குது. நம்ம உடம்புல ஏதாவது ஒரு கட்டி இருக்குது, அது எந்த வகையான கட்டினே தெரியல, பயமாக இருக்குது டெஸ்ட் எடுக்க, அது வந்து கேன்சராக இருந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சில பேர் மனசுலேயே வச்சுட்டு இருப்பாங்க. அத்தகைய நிலமையில நீங்கள் இருக்கிறீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு. பட் இருந்தாலும் நீங்கள் கடவுளுக்கு இதை மாதிரி நான் உப்பு மிளகு வாங்கி கொட்டுறேன், அது வந்து கரைஞ்சி போயிடணும் அப்படின்லாம் சில பேர் வேண்டிப்பாங்க.
அந்த காலத்துலேருந்தே அந்த பழக்கம்லாம் இருக்குது. பட் இப்போல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக எதையுமே எடுத்துக்கக்கூடாது. உடனே போய் அதுக்கான மருத்துவரை நம்ம அணுகணும், சரிங்களா? ஸோ இந்த மிளகை நீங்கள் இன்றைக்கி இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு யார் வேணாலுமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும், இவங்க தான் செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. தீட்டு காலங்களில் இருப்பவர்களும் செய்யலாம். அதே போல் அசைவம் இன்றைக்கி நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். இதில் இந்த 5 மிளகுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் இன்று இரவு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சிடுங்க. இந்த 2 வழிமுறைகள் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வழிமுறையை நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சிடுங்க. இது உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த மிளகை உங்களுடைய தலையை சுற்றி தூக்கி போட்டுடுங்க. அதாவது லெஃப்ட் டு ரைட்டு 3 முறை, ரைட்டு டு லெஃப்ட் 3 முறை, வலதுலேருந்து இடது 3 முறை, இடதுலேருந்து வலது 3 முறை சுற்றிட்டு 4 டைரக்ஷன்லேயும் 4 மிளகை தூக்கி போடுங்க. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட்டு 4 டைரக்ஷன்லேயும் 4 மிளகு, ஆகாயத்தில் ஒரு மிளகை தூக்கி போட்டுட்டு நீங்கள் உள்ளார வந்துடலாம். உள்ளார வந்துட்டு உங்களுடைய கை கழுவிக்கலாம். அவ்வளோதான் நீங்கள் செய்யணும். அடுத்தது நம்ம செய்ய போகிறது, இந்த 5 மிளகுகளை நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்க போகிறீங்க. அது உங்கள் பீரோவாக இருந்தாலும் சரி, சில பேர் கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட சேஃபான ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, இல்லை பர்ஸு, ஹேண்ட்பேக்கு எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியே இதை டைரெக்டாக போட்டுடக்கூடாது. ஒரு சின்ன ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது ஒரு சின்ன துணியில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நீங்கள் அந்த பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வளர்பிறை அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்லாம் நீக்கிடுறோம் நம்ம இந்த 5 மிளகால. அடுத்தது நமக்கு எப்பொழுதும் வற்றாத பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 5 மிளகை நம்ம பர்ஸில் வைக்கிறோம். ஸோ இது 2 விஷயம்தான் நீங்கள் செய்யணும். இன்னைக்கு யாருமே தவற விடாதீங்க, எல்லாருமே வந்து தவறாமல் செஞ்சிடுங்க. ஏன்னா இந்த மிளகு வழிபாடு வாராகிக்கும் உரியது, பைரவருக்கும் உரியது. பைரவருக்கு நம்ம மிளகு தீபம்லாம் போடுவோம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 27 மிளகு எடுத்து நம்ம தீபம் போடுவோம். அதே போல் வாராகிக்கு நீங்கள் வாராகியோட முக்கியமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு கலந்த நவதானிய அடை. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிளகு சாதம்லாம் அது வந்து பைரவருக்கும் வைப்பாங்க, வாராகிக்கும் வைப்பாங்க. ஸோ இந்த வாய்ப்பை இன்னைக்கு தவற விடாதீங்க. இந்த பொருளை இப்படி பயன்படுத்துங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.